Hi friends, குறைந்ததிலிருந்து அதிகரித்து கொண்டு போனால் ஏறுவரிசை, கூடியதிலிருந்து குறைந்து கொண்டு போனால் இறங்கு வரிசை. ஆறின் மேல் ஒன்று, ஆறின் மேல் இரண்டு, ஆறின் மேல் மூன்று, ஆறின் மேல் நான்கு, ஆறின் மேல் ஐந்து. அடுத்தது ஒன்று. பகுதி எண்கள் அனைத்தும் ஆறாக உள்ளது. தொகுதி எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. குறைந்ததிலிருந்து அதிகரித்து கொண்டு போனால் ஏறுவரிசை. ஏறுவரிசையை எழுதி காண்பித்துள்ளோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆறின் மேல் ஒன்று, ஆறின் மேல் ஒன்றை விட பெரியது ஆறின் மேல் இரண்டு, ஆறின் மேல் இரண்டை விட பெரியது ஆறின் மேல் மூன்று, ஆறின் மேல் மூன்றை விட பெரியது ஆறின் மேல் நான்கு, ஆறின் மேல் நான்கை விட பெரியது ஆறின் மேல் ஐந்து. அடுத்ததாக முழு எண், அதாவது பின்னங்களை விட ஒரு முழு எண் தான் பெரியது. இப்பொழுது நன்றாக புரிந்துவிட்டதா ஃப்ரெண்ட்ஸ்? ஐந்தின் மேல் நான்கு, ஐந்தின் மேல் ஒன்று, ஐந்தின் மேல் இரண்டு எனும் பின்னங்களை ஏறுவரிசையில் எழுதுக. எல்லாவற்றிலுள்ள பகுதி எண்களும் ஐந்து, தொகுதி எண்கள் நான்கு, ஒன்று, இரண்டு. ஏறுவரிசை என்பது குறைந்ததிலிருந்து அதிகரித்து கொண்டு செல்வதுதான். அப்போ இதில் சிறிய தொகுதி எண் ஒன்று. அப்போ சிறிய பின்னம் ஐந்தின் மேல் ஒன்று. இரண்டாவது சிறிய பின்னம் ஐந்தின் மேல் இரண்டு. இதில் மிகவும் பெரிய பின்னம் ஐந்தின் மேல் நான்கு. இப்போ ஏறு வரிசையில் எழுதிவிட்டோம். பின்னங்களை ஏறு வரிசைப்படுத்துவோம். ஏழின் மேல் ஒன்று, நான்கின் மேல் ஒன்று, ஒன்பதின் மேல் ஒன்று. இதில் சிறிய பின்னம் ஒன்பதின் மேல் ஒன்று. அடுத்த சிறிய பின்னம் ஏழின் மேல் ஒன்று. மிகவும் பெரிய பின்னம் நான்கின் மேல் ஒன்று. இப்போ ஐந்தின் மேல் நான்கு, பதினொன்றின் மேல் நான்கு, ஏழின் மேல் நான்கு. சிறிய பின்னம் பதினொன்றின் மேல் நான்கு, அதையும் விட பெரிய பின்னம் ஏழின் மேல் நான்கு, மிகவும் பெரிய பின்னம் ஐந்தின் மேல் நான்கு.
இப்போ பன்னிரண்டின் மேல் பதினொன்று, ஆறின் மேல் ஐந்து, பன்னிரண்டின் மேல் ஏழு. இதில் ஆறின் மேல் ஐந்தில் உள்ள பகுதி எண் மட்டும்தான் ஆறு. மற்றைய இரண்டில் உள்ள பகுதி எண்களும் பன்னிரண்டு. அப்போ ஆறையும் பன்னிரண்டாக மாற்ற வேண்டும். ஆறை பன்னிரண்டாக மாற்ற வேண்டுமென்றால் இரண்டால் பெருக்க வேண்டும். பெருக்கினால் பன்னிரண்டு. ஐந்தை இரண்டால் பெருக்கினால் பத்து. அப்போ பன்னிரண்டின் மேல் பத்து. இதில் சிறிய பின்னம் பன்னிரண்டின் மேல் ஏழு. அடுத்த சிறிய பின்னம் பன்னிரண்டின் மேல் பத்து. ஆனால் கேள்வியில் தரப்பட்டுள்ளது ஆறின் மேல் ஐந்து. அப்போ விடையாக ஆறின் மேல் ஐந்தையே எழுத வேண்டும். இதில் மிகவும் பெரிய பின்னம் பன்னிரண்டின் மேல் பதினொன்று. இப்போ விடை வந்து விட்டது ஃப்ரெண்ட்ஸ். கூடியதிலிருந்து குறைந்து கொண்டு போனால் இறங்கு வரிசையாகும். அப்போ இந்த பின்னத்தில் ஒரு முழு எண் தான் மிகப்பெரியது. அப்போ முதலாவது முழு எண்ணை எழுதுவோம், அதாவது ஒன்று. அடுத்த பெரிய பின்னம் ஆறின் மேல் ஐந்து. இதில் எல்லா பகுதி எண்களும் ஆறு. தொகுதி எண்கள் தான் வித்தியாசம். அப்போ தொகுதி எண்ணின் அடிப்படையில் தான் செய்ய வேண்டும். இதில் பெரிய தொகுதி எண் ஐந்து. அப்போ பெரிய பின்னம் ஆறின் மேல் ஐந்து. அடுத்தது ஆறின் மேல் நான்கு, ஆறின் மேல் மூன்று, ஆறின் மேல் இரண்டு, ஆறின் மேல் ஒன்று. இரண்டின் மேல் ஒன்றையும் நான்கின் மேல் மூன்று பின்னங்களில் உள்ள பெரிய பின்னத்தை தெரிவு செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பின்னத்தை காண்பதற்கு பகுதி எண்கள் இரண்டும் ஒரே இலக்கமாக இருக்க வேண்டும். இதில் இரண்டு நான்கு பகுதி எண்கள். இதில் பெரிய பகுதி எண் நான்கு. அப்போ இரண்டை நான்காக மாற்ற வேண்டும். இரண்டை நான்காக மாற்ற வேண்டும் என்றால் இரண்டை இரண்டால் பெருக்க வேண்டும். பெருக்கினால் நான்கு. ஒன்றை இரண்டால் பெருக்கினால் இரண்டு. அப்போ நான்கின் மேல் இரண்டு, நான்கின் மேல் மூன்று. இதில் எது பெரிய பின்னம்?
பகுதி எண்கள் இரண்டும் நான்கு, தொகுதி எண்கள் இரண்டு மூன்று. எது பெரிய எண்? மூன்று. அப்போ நான்கின் மேல் மூன்று தான் பெரிய பின்னம். அப்போ விரிந்த பகுதி நான்கின் மேல் மூன்றிற்கும் உச்சி பகுதி நான்கின் மேல் இரண்டிற்கும் வர வேண்டும். நான்கின் மேல் இரண்டிற்கு கேள்வியில் தரப்பட்டுள்ளது இரண்டின் மேல் ஒன்று. அப்போ இரண்டின் மேல் ஒன்று என்றே எழுத வேண்டும். இதில் பெரிய பின்னம் நான்கின் மேல் மூன்று ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த சைடு உச்சி பகுதி என்றும் இந்த சைடு விரிந்த பகுதி என்றும் சொன்னது உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். தொகுதி எண்கள் சமனெனின் பகுதி எண்ணில் எவ்வெண் சிறியதோ அப்பின்னம் பெரிய பின்னமாகும். இதில் ஐந்தின் மேல் ஒன்றா பெரியது, ஐந்தின் மேல் மூன்றா? பகுதி எண்கள் இரண்டும் ஐந்து, தொகுதி எண்கள் ஒன்று மூன்று. மூன்று தான் பெரியது. அப்போ பெரிய பின்னம் ஐந்தின் மேல் மூன்று. விரிந்த பகுதி ஐந்தின் மேல் மூன்றிற்கும் உச்சி பகுதி ஐந்தின் மேல் ஒன்றிற்கும் வர வேண்டும். இப்போ பதிமூன்றில் எட்டா பெரியது, பதிமூன்றில் ஐந்தா? தொகுதி எண்கள் இரண்டும் எட்டு ஐந்து, பகுதி எண்கள் இரண்டும் பதிமூன்று. இதில் சிறிய தொகுதி எண் எது ஃப்ரெண்ட்ஸ்? ஐந்து. அப்போ பதிமூன்றின் மேல் எட்டு தான் பெரியது. விரிந்த பகுதி பதிமூன்றில் எட்டிற்கும் உச்சி பகுதி பதிமூன்றில் ஐந்திற்கும் வர வேண்டும். இப்போ பதினொன்றின் மேல் எட்டா பதினொன்றின் மேல் பத்தா பெரியது? பகுதி எண்கள் இரண்டும் பதினொன்று, தொகுதி எண்கள் எட்டு பத்து. இப்போ பெரிய எண் பத்து. பெரிய பின்னம் பதினொன்றின் மேல் பத்து. பத்தின் மேல் ஒன்பதா பெரியது, பத்தின் மேல் ஏழா பெரியது? பகுதி எண்கள் இரண்டும் பத்து, தொகுதி எண்கள் ஒன்பது ஏழு. பெரிய தொகுதி எண் ஒன்பது. அப்போ பெரிய பின்னம் பத்தின் மேல் ஒன்பது. விரிந்த பகுதி பெரிய பின்னம், மற்றைய பகுதி சிறிய பின்னம். பகுதி எண்கள் இரண்டும் ஒரே மாதிரி உள்ள பின்னங்களை பார்த்தோம். இப்போ தொகுதி எண்கள் இரண்டும் ஒரே மாதிரி உள்ள பின்னங்களை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
மூன்றின் மேல் ஒன்றா பெரியது, நான்கின் மேல் ஒன்றா பெரியது? தொகுதி எண்கள் இரண்டும் ஒரே இலக்கம் ஒன்று. பகுதி இலக்கம் இரண்டும் வேறு வேறாக உள்ளது. தொகுதி எண்கள் ஒரே இலக்கமாக இருந்தால் பகுதி எண்ணில் எது சிறிய எண்ணோ அதுதான் பெரிய பின்னம். அப்போ இதில் மூன்றின் மேல் ஒன்றுதான் பெரியது. விரிந்த பகுதி பெரிய பின்னத்திற்கும் மற்றைய பகுதி சிறிய பின்னத்திற்கும் வரும். பத்தின் மேல் ஒன்றா பெரியது, ஒன்பதின் மேல் ஒன்றா பெரியது? தொகுதி எண்கள் இரண்டும் ஒரே மாதிரி இருந்தால் பகுதி எண்ணில் எது சிறியதோ அதுதான் பெரிய பின்னம். இதில் பகுதி எண் எது சிறியது? ஒன்பது. அப்போ ஒன்பதின் மேல் ஒன்றுதான் பெரிய பின்னம். விரிந்த பகுதி பெரிய பின்னத்திற்கு வர வேண்டும், அதாவது ஒன்பதின் மேல் ஒன்றிற்கு. மற்றைய பகுதி சிறிய பின்னம் பத்தின் மேல் ஒன்றிற்கு வர வேண்டும். இப்போ புரிந்ததா ஃப்ரெண்ட்ஸ்? பதினொன்றின் மேல் ஒன்றா பெரியது, பன்னிரண்டின் மேல் ஒன்றா பெரியது? தொகுதி எண்கள் இரண்டும் ஒரே மாதிரி இருந்தால் எது சிறிய எண்ணோ அதுதான் பெரிய எண். இதில் எது சிறிய எண்? பதினொன்று. அப்போ பதினொன்றின் மேல் ஒன்றுதான் பெரியது. விரிந்த பகுதி பதினொன்றின் மேல் ஒன்றிற்கும் மற்றைய பகுதி பன்னிரண்டின் மேல் ஒன்றிற்கும் வர வேண்டும். பகுதி எண் தொகுதி எண் இரண்டும் வித்தியாசமான எண்கள் வந்துள்ளது. இதனை எப்படி செய்வது என்று பார்ப்போம். பதினெட்டின் மேல் ஏழா பெரியது, மூன்றின் மேல் இரண்டா பெரியது? மூன்றின் மேல் இரண்டு தான் பெரியது. அப்போ விரிந்த பகுதி மூன்றின் மேல் இரண்டிற்கும் மற்றைய பகுதி பதினெட்டின் மேல் ஏழிற்கும் வர வேண்டும். இரண்டின் மேல் ஒன்றா பெரியது, பதினொன்றின் மேல் ஏழா பெரியது? இரண்டின் மேல் ஒன்றுதான் பெரியது. விரிந்த பகுதி இரண்டின் மேல் ஒன்றிற்கும் மற்றைய பகுதி பதினொன்றின் மேல் ஏழிற்கும் வர வேண்டும். பத்தின் மேல் இரண்டா பெரியது, ஒன்பதின் மேல் ஒன்றா பெரியது? ஒன்பதின் மேல் ஒன்றுதான் பெரியது. விரிந்த பகுதி ஒன்பதின் மேல் ஒன்றிற்கும் மற்றைய பகுதி பத்தின் மேல் இரண்டிற்கும் வர வேண்டும். இதில் நான்கின் மேல் மூன்றா பெரியது, பன்னிரண்டின் மேல் ஒன்பதா பெரியது? நான்கின் மேல் மூன்று தான் பெரியது. விரிந்த பகுதி நான்கின் மேல் மூன்றிற்கும் மற்றைய பகுதி பன்னிரண்டின் மேல் ஒன்பதிற்கும் வர வேண்டும்.
தந்தை தன்னிடமிருந்த பணத்தில் மூன்று பிள்ளைகளுக்கும் முறையே மூன்றின் மேல் ஒன்று, நான்கின் மேல் ஒன்று, பன்னிரண்டின் மேல் ஒன்று பங்குகளை கொடுத்தார். அவர் முழுவதில் என்ன பங்கை தன் பிள்ளைகளுக்கு கொடுத்தார் ஃப்ரெண்ட்ஸ்? மூன்றின் மேல் ஒன்றையும் நான்கின் மேல் ஒன்றையும் பன்னிரண்டின் மேல் ஒன்றையும் கூட்ட வேண்டும். அப்போ பகுதி எண்கள் மூன்றையும் பன்னிரண்டாக மாற்ற வேண்டும். மூன்றை பன்னிரண்டாக மாற்றுவதற்கு நான்கால் பெருக்குவோம். பெருக்கினால் பன்னிரண்டு. ஒன்றை நான்கால் பெருக்கினால் நான்கு. இப்போ மற்றைய நான்கை பன்னிரண்டாக்குவதற்கு மூன்றால் பெருக்குவோம். பெருக்கினால் பன்னிரண்டு. ஒன்றை மூன்றால் பெருக்கினால் மூன்று. பன்னிரண்டின் மேல் மூன்று. இப்போ பன்னிரண்டின் மேல் நாலு, பன்னிரண்டின் மேல் மூன்று, பன்னிரண்டின் மேல் ஒன்றையும் கூட்ட வேண்டும். பகுதி எண்கள் மூன்றும் ஒரே இலக்கம். அப்போ பன்னிரண்டை கீழே எழுதுவோம். தொகுதி எண்கள் மூன்றையும் கூட்டுவோம். நான்கு, மூன்று, ஒன்று. நான்கையும் மூன்றையும் கூட்டினால் ஏழு, ஏழையும் ஒன்றையும் கூட்டினால் எட்டு. விடை பன்னிரண்டின் மேல் எட்டு ஃப்ரெண்ட்ஸ். அவர் முழுவதில் என்ன பங்கை தன் பிள்ளைகளுக்கு கொடுத்தார்? பன்னிரண்டின் மேல் எட்டு. தந்தையிடமிருந்து கூடிய தொகையை பெற்றவருக்கும் குறைந்த தொகையை பெற்றவருக்கும் இடையேயான வித்தியாசம் என்ன பின்னமாகும்? அப்போ பெரிய பின்னத்திலிருந்து சிறிய பின்னத்தை கழிக்க வேண்டும். மூன்று பின்னத்திலுள்ள தொகுதி எண்களும் ஒரே இலக்கம் ஒன்று. அப்போ பகுதி எண் எது சிறியதோ அதுதான் பெரிய பின்னம். இதில் சிறிய எண் மூன்று. அப்போ மூன்றின் மேல் ஒன்றுதான் பெரிய பின்னம். இதில் மிகவும் பெரிய எண் பன்னிரண்டு. அப்போ சிறிய பின்னம் பன்னிரண்டின் மேல் ஒன்று. மூன்றின் மேல் ஒன்றிலிருந்து பன்னிரண்டின் மேல் ஒன்றை கழிக்க வேண்டும். இப்போ பகுதி எண்கள் இரண்டையும் ஒரே இலக்கமாக மாற்றுவோம். மூன்றை பன்னிரண்டாக மாற்றுவதற்கு நான்கால் பெருக்க வேண்டும். மூன்றை நான்கால் பெருக்கினால் பன்னிரண்டு. ஒன்றை நான்கால் பெருக்கினால் நான்கு. பன்னிரண்டின் மேல் நான்கிலிருந்து பன்னிரண்டின் மேல் ஒன்றை கழிக்க வேண்டும். கழித்தால் பன்னிரண்டின் மேல் மூன்று.
தந்தையிடமிருந்து கூடிய தொகையை பெற்றவருக்கும் குறைந்த தொகையை பெற்றவருக்கும் இடையேயான வித்தியாசம் பன்னிரண்டின் மேல் மூன்று ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாடத்தில் உள்ள சமரியை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றிலும் குறைந்த பூஜ்ஜியத்திலும் கூடிய பின்னங்கள் முறைமை பின்னங்கள் எனப்படும். தொகுதி எண் ஒன்றை கொண்ட பின்னங்கள் அலகு பின்னங்கள் ஆகும். பின்னம் ஒன்றின் தொகுதி எண்ணையும் பகுதி எண்ணையும் ஒரே எண்ணால் பெருக்குவதன் மூலம் அல்லது வகுப்பதன் மூலம் அதற்கு சமவலு பின்னம் ஒன்றை பெறலாம். பின்னங்களை கூட்டுவதற்கும் கழிப்பதற்கும் அவற்றின் பகுதி எண்கள் சமனாக இருக்க வேண்டும். பகுதி எண்கள் சமனாக இருக்கும் பின்னங்களை கூட்டும் போது தொகுதி எண்கள் கூட்டப்படும். அவ்வாறே கழிக்கும் போது தொகுதி எண்கள் கழிக்கப்படும். பை பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.